Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஒயிட் பேச்சஸை குணப்படுத்த நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் முறையை தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கற்றுக் கொடுத்துட்டு வரோங்க. ஒரு 50%க்கு நம்மளை நாம் தான் குணப்படுத்திக்க முடியும். அதுக்கு இயற்கையோடு நம்ம ஒன்றிணைஞ்சு வாழ வேண்டும். மீதி ஒரு 50% மட்டும்தான் நம்ம மருத்துவத்தை சார்ந்து நம்ம வந்து போகணும். அந்த மருத்துவமும் ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியமாக அமைச்சிக்கிட்டால் கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை தவிர்த்துட்டு தவறான மருத்துவ முறைகளை எடுத்து பரவ விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு மருத்துவத்துக்கு வரீங்கன்னா அது அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு தரத்துக்கு டிலே ஆகும். ஓகேங்களா? அதை தாண்டி போலிகள் அதிகமாக மருந்துகள் மற்றும் மருத்துவர்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய பயத்தை பயன்படுத்தி பணம் பறித்து அவங்க வந்து நல்லா பங்களா கட்டி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோங்க, ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பணத்தை இழந்து பக்க விளைவுக்காலாகி venpulli பரவிட்டு நம்ம வாழ்க்கையவே தொலைச்சிட்றோங்க. உண்மையை சொல்லப்போனால் நமக்கான ஒரு புரிதல் இல்லாத பட்சத்தில் தான் நாமளாக நம்மளுடைய ஒயிட் பேச்சஸை அதிகப்படுத்திட்டு வரோங்க. நானும் அப்படி தான் ஆரம்ப கட்டத்தில் பண்ணேன். இள வயதில் எனக்கு venpulli வரும்போது எளிமையாக குணப்படுத்துறதை விட்டுட்டு நான் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போய் பணத்தை இழந்து பரவ விட்டதுனால தான் நம்ம இன்னமும் இதை வச்சுக்கிட்டு நம்ம போராடிட்டு இருக்கிறோங்க. இருந்தாலும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒரு 50% ஓகேங்களா, நம்ம இயற்கை சார்ந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன். நானுமே இன்னும் 100% இயற்கைக்கு நான் வந்து ஒன்றிணைஞ்சிட்டேனான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. என்னுடைய பொருளாதாரம் கட்டமைப்பு இன்னும் அந்த அளவுக்கு இல்லாதனால நான் தேவையானதை என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஒரு சில பொருட்கள் நம்ம வெளியே வாங்கி தான் சாப்பிட்ற மாதிரி வருது. வெளியே வாங்கக்கூடிய பொருட்களில் பெரும்பாலும் இப்போ கலப்படம் தான் வாழ்க்கை சூழ்நிலையாக மாறிட்டு இருக்குது. காற்றே கலப்படமாக மாறிடுச்சு, மாசாக மாறிடுச்சு. அப்போ உணவுகள்ங்கிறது நம்மளோட தற்சார்பு வாழ்க்கை முறையில் முடிஞ்ச அளவுக்கு நாம் ஓனாக செஞ்சுக்கிட்டால் தான் அது வந்து 100% இயற்கை சார்ந்த பொருள். அதால் எனக்கு நாட்டம் இருக்கிறதுனால அதை சார்ந்து நம்ம ட்ராவல் ஆகும்போது பொருளாதார கட்டமைப்பு இருந்தால் தான் எனக்கு தேவையானது நம்ம செடிகளோ கொடிகளோ மரங்களோ தானியங்களோ கீரைகளோ மூலிகைகளோ எதனாலும் நான் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கு வந்து பணமும் ஒரு பக்கம் தேவை. நம்ம எல்லாத்தையும் கலந்து எதுக்கு நான் சொல்கிற வரேன்னா, ஒரு மனிதனுக்கு கடன் இருந்தால் கவலைகள் இருக்கும். ஒரு பக்கம் கடத்தை நீங்கள் கம்பல்சரி அடைச்சாகணும். கடன் இல்லாமல் வாழ்ந்தால் தான் ஓரளவுக்கு நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும். இந்த ஒயிட் பேச்சஸை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு அது ஒரு பக்கம் பங்களிப்பு தருங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா நான் இளம் வயதில் இருக்கும்போது எனக்கு திருமணமான டைம், குழந்தை பிறந்த டைம், அந்த டைமில் வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு 3 அறுவை சிகிச்சை நடந்துச்சு. அது இல்லாமல் எனக்கு அந்த டைமில் வந்து அதாவது எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லை, மூட நம்பிக்கை மேலே. ஆனால் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நம்பினது. அந்த டைமில் எனக்கு 7.5 நடந்துட்டுச்சு. ஓகேங்களா? அதனால் அந்த டைமில் அதாவது சனி பகவான் பிடித்த அந்த காலகட்டங்கள்ங்கிறனால எனக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து மன ரீதியாக வீழ்த்தணும். மற்றபடி உடல் ரீதியாக எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து பிரச்சனை போயிட்டு இருக்குது. 3 அறுவை சிகிச்சை, ஃபஸ்ட்டு குழந்தை இறந்து அதுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு, அதன் பிறகு 1 by 1 குழந்தைகளும் அறுவை சிகிச்சை மூலியமாக தான் பிறந்துச்சு. அதுக்கு நம்ம ப்ரைவேட்டில் பார்த்தங்க, பணம் இழந்தங்க, அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு டைம் கால் விபத்துக்கு உள்ளாகி, சிறு வயதில் எங்கள் ஒய்ஃபு விபத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அது தெரியாமல் ஒரு ரொம்ப நாள் கழித்து கால் பார்த்திங்கன்னா ஒரு எலும்பு ரெண்டும் ஒட்டி கிராஸ் ஆகி கீழே பாதத்துக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? ஹீல்ஸு செப்பல் போடும்போது அப்படியே குத்தி எலும்பு வெளியே வந்துருச்சு. அந்த காரணத்தினால மறுபடியும் அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை. இதுமாரி ஒரு பக்கம் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறேன். தொழில் வச்சேன், கல்யாணம், இதுமாரி எல்லாம் அந்த 7.5 காலகட்டம்னு சொல்லக்கூடிய அந்த டைம்லேயே நடந்ததா என்னமோ, மற்ற ஃபேமிலியில் அதை நம்புகிறாங்க. நான் வந்து அதில் அவ்வளோவா வந்து உடன்பாடு இல்லை. ஆனால் என்னுடைய வினையை நான் தான் தேடிக்கிட்டேன். ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் போய் அங்கேயும் இங்கேயும் பணத்திலேருந்து பக்க விளைவுக்கு ஆளானது அது என்னுடைய தவறு தான். இப்போ இருந்த தெளிவு, இப்போ உள்ள புரிதல், இப்போ உள்ள ஆர்கானிக்கில் நான் நாட்டம் செலுத்துறது அப்பயே இருந்திருந்தால் 100% நான் என்னை குணப்படுத்தியிருப்பேன். உங்களை அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் இள வயதில் இருக்கிறவங்களுக்கும் 100% என்னாலேயே குணப்படுத்த முடியும். ஓகேங்களா? கரெக்டான உணவு முறைகளும் கரெக்டான மருத்துவ முறைகளும் நீங்கள் புரிந்து கொண்டு எடுக்க ஆரம்பிக்கணும். அதுவும் விடாமுயற்சி தன்னம்பிக்கை செயல்பட்டால் தான் வெற்றி காண முடியும். அதில் நம்ம சொல்லக்கூடியது இந்த சன்லைட். சன்லைட் சிறு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், முதியோர் வரைக்கும், இளம் வயதில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே, ஆடு மாடு செடி கொடி பறவைகள் அனைத்துக்குமே சன்லைட்டுங்கிறது அவசியம். சன்லைட் கிடைக்கல அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி ஆகும். சன்லைட் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்தே ஆகணும். சன்லைட்டை எடுக்காமல் போகிறதுனால தான் பல பேர்த்துக்கு பல விதமான பிரச்சனைகள் வந்து தோல் சார்ந்த பாதிப்புகளில் வரும். அதில் கண்ணு கட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி நம்ம வெண்புள்ளியில் ஓவராக பரப்பி விட்டு நம்ம வெயிலில் நிற்கிறதுங்கிறது, மதிய வெயிலில் எங்கன்னா ட்ராவல் பண்ணுறது, வெய்ய காலத்தில் நமக்கு வந்து மேலும் மேலும் அலர்ஜி தான் ஆகும். ஆரம்ப கட்டத்திலே வெயிலில் நிற்கும் போது அது கரெக்டான ஒரு மெலனினை வந்து தூண்டப்படும். கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் சன்லைட் அவசியமான ஒன்று. நீங்கள் 2 in 1 ஓகேங்களா. இயற்கை சார்ந்த உணவு, வாழ்வியல் முறைகள், சித்த மருத்துவங்கள் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஒரு வியாதி குணமாக்கி மற்றொரு வியாதியில் வராமல் தடுக்கக்கூடும். இப்போ மஞ்சக்காமாலைக்கு நம்ம கீழே நெல்லி சொல்கிறாங்க சித்தர்கள் ஓகேங்களா. அதை நீங்கள் சாப்பிடும்போது தோலுக்கும் கருமை நிறத்தை உருவாக்கும். கசப்பு நம்ம தோலுக்கு வந்து சத்தூட்டக்கூடியது. அதுமாரி 2 in 1 தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் மருத்துவம் அப்படிங்கிறது இன்றைக்கி அலோபதி எடுத்து பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வந்து ரிசல்ட் ஓரளவுக்கு வருதுன்னா இன்னொரு பக்கம் ஒரு சில பக்க விளைவுகளை உருவாக்கும். அதுலேயும் குறிப்பாக ஆங்கில மருத்துவத்தை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கணும். 100% இன்னும் வேர்ல்டு லெவலில் மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கல. ஒரு 50% தடுக்கலாம் ஓகேங்களா. அதுவும் ஒரு சிலருக்கு தான். அதுவும் கரெக்டாக அவங்களுடைய உடல்நிலை மனநிலைக்கு ஏற்ப Siddha, homeopathy, Ayurveda, acupunctures, Unani, allopathy யாருக்கு எந்த மருத்துவங்கிறத நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு எடுத்துக்கணும். அது லோ டோஸில் எடுத்துக்கணும். ஹை டோஸ் கொடுத்து பல லட்சங்கள் செலவு பண்ணாலும் அதில் வராத ரிசல்ட்டை நீங்கள் லோ டோஸ் மெடிசன்ஸ்லேயும் அண்டு இயற்கை சார்ந்த வாழ்விலையும் தான் உங்களால் கொண்டு வர முடியுங்கிறத 100% இதன் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளை நேரடியாக வந்து சந்தித்து நீங்கள் வந்து எதை இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம சொல்லக்கூடிய மருத்துவமனையை நாடி நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் போலி மருத்துவர் இருக்கிறாங்க, நீங்கள் எதுவுமே மருத்துவம் எடுத்துடக்கூடாதுங்கிறத என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு 15 ஆண்டுகள் இதில் அனுபவம் இருக்குது ஓகேங்களா. பல பேர் நம்ம கால் பண்ணி இங்கங்கே நான் போய் மருந்து எடுத்து இவ்வளோ லட்சங்கள் இழந்தேன், பக்க விளைவுக்கு ஆளானேன், பரப்பி விட்டுச்சு, இங்கே எனக்கு ஓரளவுக்கு பெஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நாம் உங்களுக்கு நம்ம கற்றுத்தரங்க. நம்ம போல் நண்பர்கள் ஒரு 100 பேர் சொல்கிறாங்கன்னா அதில் வந்து நம்ம கேட்கலாம். ஒரு சிலர் இன்றைக்கி மருத்துவரே இருந்தாலுமே கூட உண்மையை சொல்லி மருந்து கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து 100% மருத்துவத்தில் தீர்வு இல்லை, மற்றபடி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல தான் வந்து இதுக்கான ரிசல்ட் கொண்டு வர முடியும்னு சொல்லி நமக்கான ஒரு மருத்துவம் கொடுத்தா அதை எங்களை நம்பலாம். அதை விட்டுட்டு நான் குணப்படுத்திடுவேன், 3 மாதத்தில் முற்றிலுமாக எல்லாம் பண்ணிடுவேன், குறுகிய நாள்லேயே ரிசல்ட் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுங்கிறதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நான் மட்டும் கிடையாது, எவ்வளோ பேர் மேபி இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க புதிய மெம்பர்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்க அனுபவம் தான் உங்களை காப்பாற்றும். நான் என்ன சொன்னாலும் நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே வந்து அதனால் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு வரக்கூடிய புரிதல் என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக முன்கூட்டியே நம்ம சொன்ன தகவலை பின்பற்றிட்டு போகும்போது ஒரு ஆபத்துனா வெளியேறிடலாம். ஆனால் நாங்களாம் அப்படி கிடையாது. உளுந்து எந்திரிச்சு ஒரு கட்டத்தில் வந்து அவ்வளோதான் லைஃபே முடிஞ்சிச்சுங்கிற பின்னாடி நம்மளுடைய விடாமுயற்சினால நம்ம அப்டேட் ஆகி நம்ம வந்துருக்குறோங்க. ஓகேங்களா? அதேமாரி இந்த சன்லைட் அப்படிங்கிறது ஒரு டாபிக் எனக்கு பேசும்போது வெவ்வேறு டாபிக் போயிடுவேன், சாரி மன்னிச்சுக்கோங்க. அதுவுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவை தான், நம்ம ஸ்கின்னுக்கு தேவையானது தான். சன்லைட் நீங்கள் நிற்கலைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ஓகேங்களா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சன்லைட்டுக்கு ஆப்போசிட் தான் ஃபோட்டோதெரப்பி, அதுக்கு ஹெவியானது தான் லேசர் ட்ரீட்மெண்ட். அதுவும் இதே சேம் கேட்டகரியில் தான் நமக்கான மெலனினை தூண்டப்படும். சன்லைட் நம்மளுடைய புத்துணர்ச்சி தரும், நம்மளோட ஸ்கின்னுக்கான தேவையான விட்டமின்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? அதை தாண்டி விட்டமின் டி கம்மியாக இருந்தாலும் ரொம்ப பரவும். அவங்க மட்டும் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 11லேருந்து 2 மணிக்குள்ளார நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவரோ அல்லது ஒரு 10 மினிட்ஸ் அந்த விட்டமின் டி இன்க்ரீஸ் பண்ணுற வரைக்கும் மட்டும் அந்த வெயிலை யூஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு மார்னிங் ஈவினிங் காலை இளவெயில் 7 to 8, மாலை 5 to 6 அல்லது 4 to 5, இதுமாரி ஒவ்வொரு மாவட்டம் கடல் சார்ந்த பகுதிக்கு வெயில் சேஞ்சஸ் ஆகும், சென்னையில் வெயில் சேஞ்சஸ் ஆகும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான வெயில்களை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஆனால் வெயில் அவசியங்கிறத இதன் மூலியமாக புரிஞ்சுக்க. நான் வந்து எப்பயுமே ஆயில்மெண்ட் போட்டுட்டு வெயிலில் நின்றுட்டு அதன் பிறகு குளிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் வெயிலில் நிற்பேன். அதாவது ஸ்டார்டிங் ஆயில்மெண்ட் கார்போக எண்ணெய் நம்ம மூலிகை கலந்த எண்ணெய் போடும்போது அது இச்சிங்க தருங்கனால ஒரு லிமிடெட் டைம் மட்டும் தான் நிற்பேன். ஓகேங்களா? ஒரு 10லேருந்து 20 நிமிடம் மட்டும் தான் நிற்பேன். இன்றைக்கி எனக்கு பிச்சிக்குது அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் தான் நிற்பேன். உடம்புல பிச்சிக்கல அந்த இடத்துல அப்படின்னா அதன் பிறகு 20 மினிட்ஸ் நிற்பேன். ஆனால் குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்த பின்னாடி நல்லா அரை மணி நேரம். ஓகேங்களா? தலை கூட நான் துடைக்க மாட்டேங்க. அப்படியே நீரை விட்டுட்டு அப்படியே வந்து இப்படி ஒரு 10 மினிட்ஸ் ரொட்டேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் பேக் சைடு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வந்து ஆஃப் அன் ஹவர் நல்லா நிற்பேன். ஓகேங்களா? இது வந்து நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் முறை. உங்களுக்கு குணமாகுது ஆகலை அது இதுன்னு எதுவுமே குழம்பிக்க தேவையில்ல. வெயிலில் நிற்கிறது அவசியமான ஒன்று. தினம் எப்படி காலை கடன் கழிக்கிறேங்க, தினம் எப்படி குளிக்கிறேங்க, தினம் எப்படி சாப்பிட்றங்க, தினம் எப்படி தண்ணி குடிக்கிறீங்களோ அதுமாரி இது தினம் வெயிலில் நிற்கிறதுங்கிறது அவசியங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஓகேங்க, நான் வெயிலில் தான் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறேன் பைக்கில் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்த கவுண்டிங்கில் வராது. நீங்கள் செஞ்சு விச சிலமேறி நிற்கிறோம், ஆடாமல் அசராமல் அண்ணாந்து ஃபேஸை காமிச்ச மாரி நில்லுங்க. எதுக்காக நம்ம ஃபேஸை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, நம்மளுடைய மன அழுத்தம் ஃபேஸில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக தான் கைப்பகுதிகள். மற்றபடி உடம்புல இருந்தால் கூட உள்ளே இருக்கட்டும், அது மொல்ல மறையிட்டுன்னு சொல்லி நம்ம வந்து மனசை தேத்தி விட்டுருவோங்க. ஆனால் முகத்தில் venpulli வராமல் முதல்ல தடுக்கிறதுக்கு காலை இளவெயிலில் ஆயில்மெண்ட் போட்டு அண்ணாந்து கண்ணை மூடி இருங்க. இளவெயில் ஏக்குங்களா, ரொம்ப சுருக்குன்னு அடிக்கிற வெயில் நின்னீங்கன்னா கண்ணு பிரச்சனை வந்துடும். அதுதான். அதனால் சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் அதை நீங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறனால தான் நம்ம வந்து விடாமுயற்சியாக நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
லென்த்தாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் வந்து பாதியில் போடுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தான் லாஸ். ஏன்னா நானுமே சொல்ல வர்றதை வந்து எல்லாம் மல்டியாக சொன்னால் தான் என்னுடைய கஷ்டம், துன்பம், இன்பம் உங்களுக்கு எல்லாம் புரியும். பொறுமை காத்து தான் இதில் ரிசல்ட் கொண்டு வர முடியும். அதுக்கு உங்களுடைய விடாமுயற்சி தன்னம்பிக்கை அவசியம். சன்லைட் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஃபோட்டோதெரப்பி எடுங்க, எடுக்காமல் போங்க, சன்லைட் நில்லுங்க. ஓகேங்களா? நிற்கவே முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு லீவ் டேஸில் கிடைக்கும். இல்லை வெயில் நம்ம இங்கெல்லாம் படாது அப்படின்னு ஒரு பெண் சகோதரி நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு ஜன்னல் வழியாக, ஆப்போசிட்டில் வீடு இல்லை, அந்த வழியாக உங்களுக்கு ஜன்னலைட் கிடைக்கிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். சன்லைட் நேச்சுரல் சன்லைட் அவசியம். ஓகேங்களா? இல்லையா மிருதுவான ஒரு காட்டன் துணி அணிஞ்சிட்டு வந்து வெயிலில் நில்லுங்க. அதேமாரி வெயில் காலத்தில் நீங்கள் சிலிக்கான் பாலிஸ்டர் துணிகள் இதுமாரிலாம் பயன்படுத்தாமல் காட்டன் துணி பயன்படுத்துங்க. வெயிலை கரெக்டாக பயன்படுத்தணும். அதாவது ஆடு, மாடு, குருவி, பூச்சிக்கள், பறவைகள் அனைத்துமே வெயிலில் நினைந்து வெயிலில் காஞ்சி மழையில் நினைஞ்சி வாழுதுங்க. ஓகேங்களா? நேரத்தில் தூங்குங்க, நேரத்தில் எந்திரிக்குதுங்க. அதுக்கான உணவு தான் முக்கியம். மற்றபடி ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி அதெல்லாம் போனது கிடையாது. அதனால தான் அதோடைய பிறப்பை கரெக்டாக அனுபவிச்சுட்டு லைஃப் என்ஜாய் பண்ணி அது இறக்குது. நாம் மனிதர்கள் தான். நம்ம அது இதையும் நம்மளுடைய சந்தோஷத்தை இழந்துட்டு தேவையில்லாத கடங்களில் போய் மாட்டிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை தலையை விட்டுக்கிட்டு நொந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிடுறாங்க நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும். ஓகேங்களா? அதனால் மனசும் உடலும் இதுக்கு ஆரோக்கியமாக வந்து அவசியம். மனசும் உடலும் ஆரோக்கியப்படுத்துறதுக்கு இயற்கையோடு ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் மனசும் உடலும் ஆரோக்கியப்படுங்கிறத இதன் மூலியமாக சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுகின்றேன். நான் மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.